காட்டு சொர்ண பூன்னு சொல்லுவாங்க இதை.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா எண்பது வகையான வாதத்தையும் தீர்க்கக்கூடியது.
ஓ, சூப்பருங்க ஐயா.
ஆமா,
இது எப்படி தீக்கும்?
எப்படி தீர்க்குன்னு சொன்னீங்கன்னா, இதை வேரோட பிடுங்கி சமூலமா அப்படியே கட் பண்ணி வெயில்ல காய வச்சிடணும்.
ம் ம்
காய வச்சுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கெல்லாம் ஓரளவுக்கு ஸ்டெடி ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு பவரான மூலிகை இது.
ம் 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 சூப்பரா வேலை செய்யும்.
சூப்பரா வேலை செய்யும், சூப்பரா வேலை செய்யும். அருமையா பத்து பதினஞ்சு நாள்ல நல்லா நடப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான மருந்து இந்த மூலிகையில இருக்கு.
ம். ஏ வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா, இந்த எண்பது வகையான வாதத்துக்கும் ஒரு அற்புதமான மூலிகை காமிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு முன்னாடி இந்த ஸ்ட்ரோக் ஏன் வருது, என்ன காரணம் ஐயா?
ஆமா சார். ஸ்ட்ரோக் வருவதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதருக்கு ஸ்ட்ரோக் வர காரணமே உடலில் அதிகப்படியான வாயு சேருவது, அதான் கேஸ்.
ம் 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 ம்
அதனால ஒரு ஸ்ட்ரோக்கும் வரும்.
ம்
அடுத்து வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாகி போச்சுன்னா அவங்களுக்கும் ஸ்ட்ரோக் வரும்.
ம் ம்
பெரும்பாலும் மெயினாக சொல்ல போனால் மன உளைச்சல்,
ம்
வாழ்க்கை முறையில் எனக்கு அவர் பத்து கோடி தரணும் ஏமாத்திட்டாரு, என்னை சொந்த பந்தம் ஏமாத்திடுச்சு, என்னை என் மனைவி இந்த மாதிரி பண்ணிவிட்டா, என் சொந்த பந்தங்கள் இந்த மாதிரி ஆயிப்போச்சு, இப்படி இப்படி சொல்லி பல சில காரணங்களால குடும்ப சூழ்நிலையில இந்த மாதிரி சில விரிசல்கள் ஏற்படும்.
ம் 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 ம்
அதனால அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உட்காந்துக்கிட்டு அப்படியே ஒரி பண்ணிக்கிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம்
எந்த வேலையும் பெரும்பாலும் செய்ய மாட்டாங்க. ஒரு இடத்துல உட்காந்து நம்ம இப்படி ஏமாந்துட்டுமே வாழ்க்கையில, நம்மளை இப்படி ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு அவங்க அதை யோசிக்கும் பொழுது மூளைக்கு போற ரத்த நாளங்கள்லாம் வந்து அப்படியே ஸ்தம்பித்திடும்.
ம் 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 ஒண்ணு க ஒண்ணு ரப்சர் ஆகும், இல்ல வெடிக்கும், இல்ல ரத்த கசிவு ஆகும்.
இதையுமே ம் ம் ஆமா, அதுல அப்படி பண்ணும்போது அப்ப ப்ரெஷர் கூடுதலா ஏறி அவங்களுக்கு மூளையில வந்து அந்த ஸ்ட்ரோக் ஏற்படும்.
ம் ம்
இதயத்துக்கும் தொடர்பு உண்டு அதுல.
ம்
அப்ப அந்த ஸ்ட்ரோக் ஏற்படும் பொழுது நீங்க சொன்ன மாதிரி ஒன்று ரத்தக்கட்டு ஏற்படும், இல்லை பஸ்ட் ஆகும், இல்லை வந்து அந்த இடத்துல ஒரு தடிமனான ஒரு திக்னஸ் நிலை ஏற்படும்.
ம் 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 ம்
இந்த மாதிரி தான் ஸ்ட்ரோக் வர்றது காரணம்.
ம்
மெயின் வந்து அந்த மனசனுடைய மன அழுத்தம்.
அழுத்தம். சரி, இந்த பிரச்சனைகளை சரி பண்றதுக்கு நீங்க என்ன மாதிரியான மூலிகை நீங்க சொல்ல போறீங்க?
ம் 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 இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அருமையான காட்டு சொர்ண பூன்னு சொல்லுவாங்க.
ம். காட்டு சொர்ண பூ.
சொர்ணப்பூ ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு, ரொம்ப ஷோவா இருக்கும்.
ஓ, ரொம்ப அழகா இருக்கே.
இந்த வீட்டுங்களாண்ட கூட வைப்பாங்க, ஷோவுக்காக வைப்பாங்க.
ம்
காட்டு சொர்ண பூன்னு சொல்லுவாங்க இதை.
ம்
இது வந்து பாத்தீங்கன்னா எண்பது வகையான வாதத்தையும் தீர்க்கக்கூடியது.
ஓ, சூப்பருங்க ஐயா.
ஆமா,
இது எப்படி தீக்கும்?
எப்படி தீர்க்குன்னு சொன்னீங்கன்னா, இதை வேரோட பிடுங்கி சமூலமா அப்படியே கட் பண்ணி வெயில்ல காய வச்சிடணும்.
ம் ம்
காய வச்சுட்டு தேவைப்படும் போது நல்லா ஒரு அரை கிலோ கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கணும். அரை கிலோ எடுத்துடணும்.
ம்
அரை கிலோ இந்த பொடியை எடுத்துட்டு இதனோட ரெண்டு லிட்டர் நல்லெண்ணெய், செக்க எண்ணெய் ரெண்டு லிட்டர் நல்லா செக்க எண்ணெய் போட்டு இதனுடன் பூண்டு, மிளகு, சீரகம், வெள்ளைக்கடுகு, பெருங்காயம், ஓமம் இதெல்லாம் சேர்த்து சுக்கு சேர்த்துக்கலாம்.
ம் ம் ம். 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 சுக்கு சேர்த்தலாமா ஐயா?
ஏன்னா வாதத்தை தீர்க்கக்கூடிய தான் சுக்கு.
ம். ம்.
நன்றாக சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும்.
ம்.
நல்லா கொதிக்க வச்சு நல்லா சூடு ஒரு ரெண்டு ஹவர் சிம்மில் அப்படியே எரியணும்.
ம்.
எரியும் போது இதில் இருக்கிற அந்த எசன்ஸ் எல்லாம் அது உள்ள இறங்கும். எண்ணெயில இறங்கும்போது அந்த எண்ணெய் வந்து பதமாயிடும்.
ம். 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 ம்.
அதை எடுத்து வச்சுக்கிட்டு கை காலு வீக்கம், தனுர்வாதம், முடக்குவாதம் முடங்கி இருக்கிறது எல்லாத்துக்கும் நல்லா தேய்ச்சி அப்படியே லைட்டாக மசாஜ் பண்ணி தேய்ச்சி விட்டுக்கிட்டே வரும்பொழுது ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கெல்லாம் ஓரளவுக்கு ஸ்டெடி ஆயிடுவாங்க.
ம். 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 ம்.
அந்த அளவுக்கு பவரான மூலிகை இது.
ம்.
சூப்பராக வேலை செய்யும், சூப்பராக வேலை செய்யும்.
சூப்பரா வேலை செய்யும்.
அருமையாக பத்து பதினஞ்சு நாள்ல நல்லா நடப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான மருந்து இந்த மூலிகையில இருக்கு.
ம். ஏன் நேயர்களே, ஒரு அற்புதமான மூலிகை வெளிப்படையா சொல்லியிருக்காரு. தேவைப்படுறவங்க இது மாதிரி மூலிகைகள் இருந்தா பேரலைஸ் வந்தவங்களுக்கு கண்டிப்பா பயன்படுத்தி பாருங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை இதெல்லாம் கிடைக்கல அப்படின்றாங்க அப்படின்றவங்களுக்கு எங்களுக்கு சிகிச்சை வேணும்னா கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்க. படிச்ச பட்டதாரி மருத்துவ மூலமா உங்களுக்கு சிகிச்சையிலும் தரப்படும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
வணக்கம்.